அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில மீனம் ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்களை பொது பலனாக பார்க்கலாம். இந்த குரு பகவான் ராசியாதிபதி மூணாம் இடத்துல இருக்கிறாரு, மறைவு ஸ்தானம் தான். இந்த இடமும் பகை வீடு தான். இப்போ நாலாம் பாவகத்துக்கு போக போறாரு, அதுவும் பகை வீடு தான். ஆனாலும் மூணாம் பாவகத்துல இருக்கிறத விட நாலாம் பாவகத்துல இருக்கிறது பெட்டர். ஏன்னா பத்தாம் பாவகத்தை பார்க்கும், ஏழாம் பார்வையாக தன்னுடைய வீட்டையே பார்க்கறதுனால இது வந்து தொழில் ரீதியாக வேலை ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை குறைக்கும். அந்த வகையில நாலாம் பாவகத்துக்கு குரு வர்றது நன்மைதான். அதாவது நன்மையும் தீமையும் கலந்த பலனை செய்யும். அதுல வந்து மேக்சிமம் வந்து மூணாம் இடத்தை விட நாலாம் இடம் பெட்டர் அப்படின்னு நாம நினைச்சுக்கலாம். இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த குரு பெயர்ச்சி எப்ப ஆகுது அப்படின்னா மே மாதம் பதினாலாம் தேதி மூன்றாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிதுனத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த பாவகம் நான்காம் பாவகம் மீனம் ராசிக்கு. இப்போ ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னாக்க சனி வந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி உங்க ராசிக்கு வராரு. பூரட்டாதி நான்காம் பாதத்துல பயிற்சி ஆகிறாரு. ஜென்ம சனியாக வரப்போகுது. இந்த ஜென்ம சனி என்ன மாதிரியான பாதிப்புகளை கொடுக்கும்? குறிப்பா மேரேஜ் லைஃப்ல தான் உறவுகளை பிரித்து வைக்கும். அதுதான் மேக்சிமம் உறவுகள் வகையில தான் பிரச்சனையா இருக்கக்கூடிய விஷயமே. ஆனா அந்த ராகு கொடுத்த அளவுக்கு ஜென்ம சனி கொடுக்குமானா கிடையாது. அதனால பயப்பட வேண்டியதில்லை. அதே போல இந்த ராகு வந்து பயிற்சி வந்து ராகு கேது பயிற்சி உங்களுக்கு நன்மைதான். ராகு பன்னிரெண்டாம் பாவகத்துக்கும் கேது ஆறாம் இடத்துக்கும் வர்றது வந்து எதையும் சமாளிக்கக்கூடிய வாய்ப்புகளை உங்களுக்கு கொடுக்கும். ஒண்ணுதான் உங்களுக்கு நெகட்டிவ், சனி பயிற்சி ஒண்ணுதான் நெகட்டிவ். அதாவது சனி ராசிக்கு வர்றது ஜென்ம சனி. ஆனா அதை எதிர்த்து போராடுறதுக்கு உங்களுக்கு பல கதவுகள் திறந்தே இருக்கு. நீங்க கொஞ்சம் யோசிச்சு பொறுமையா செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு பல வழிகள் தென்படும். அந்த வகையில இந்த குரு பயிற்சியும் ஒரு பாசிட்டிவ் தான். அதே போல இந்த ராகு கேது பயிற்சியும் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயம் தான். அப்போ இந்த ராசியில் இருக்கக்கூடிய சனி வந்து உங்களுக்கு பாதிப்பு கொடுத்தாலும், இப்ப சப்போஸ் வந்து மேரேஜ் லைஃப்ல பிரச்சனைகள் வந்தாலும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. அல்லது ஆல்ரெடி வழக்குகள்ல இருக்கு, டிவோர்ஸ் கேஸ்ல இருக்குன்னா அந்த வழக்குகள் வெற்றி ஆகும். சொத்து சம்பந்தமான கேஸ் இருக்கு, பிரச்சனை இருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனையில இருந்து விடுபடுவீங்க. சோ அதெல்லாம் வந்து பாசிட்டிவா இருக்கு. அதுக்கு இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு உதவும். வேலையில இடமாற்றம், வேலையில ஒர்க் ப்ரெஷர், எந்த இடத்துல மூவ் பண்ணலாம் அப்படின்னு தெரியல, வேலை விஷயமா பிரச்சனை இருக்குன்னா இந்த குரு பயிற்சி உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். இப்போ இந்த குரு வந்து நான்காம் பாவகம் என்பது ஒரு கேந்திரம். இந்த கேந்திரத்துல குரு வர்றது வந்து மேக்சிமம் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். அதாவது சில தீமைகள் என்ன அப்படின்னாக்க, நாலாம் இடத்துல குரு வரும்போது உடல்நல விஷயத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. வயதானவர்களாக இருக்கீங்கன்னாக்க உடல்நல விஷயத்துல கவனம் செலுத்திங்க. தாய் வழி உறவுகளுடன் கருத்து வேறுபாடுகள் வரலாம். தாயாருக்குமே உடல்நல பாதிப்பு ஏற்பட்டு நீங்கும். இதெல்லாம் சின்ன சின்ன நெகட்டிவ்ஸும் இருக்கு. ஆனாலும் நான்காம் பாவகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்க ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்கும், ஏழாம் பார்வையாக. அந்த அடிப்படையில வேலையில இருக்கக்கூடிய நெருக்கடிகள் குறையும்.
அரசு பணியில இருக்கீங்கன்னா ஒரு பதவி உயர்வு கிடைக்கும். தனியார் பணியில் இருப்பவர்களுக்கும் ஒரு சரியான இடமாற்றம் ஏற்படும், அல்லது இருக்கிற இடத்திலேயே துறை ரீதியான மாற்றம் அல்லது ஒரு டிசைக்னேஷன் சேஞ்சஸ் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிதாக வேலை தேடக்கூடியவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். முக்கியமா பனிரெண்டாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானுக்கும் குரு பார்வை இருக்கு. அதனால கடன் கேட்டீங்கன்னா கடன் கிடைக்கும். ஏற்கனவே கடன் வாங்கி செலவு பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா சில பேர்லாம் மீனராசியில, அந்த கடனுடைய அழுத்தம் இல்லாம இருப்பீங்க. அதே போல இந்த பத்தாம் பாவகத்துக்கு குரு பார்வை தன் வீட்டையே பாக்குறதுனால சில பேர்லாம் வேலையை விட்டுட்டு சொந்த தொழில் செய்யலான்ற எண்ணங்களும் சில பேருக்கு ஏற்படும். சொந்த தொழில் செய்யறது சாத்தியமா, சரியான காலகட்டமா என்னாக ஜென்ம சனியாக இருக்கக்கூடிய காலகட்டத்துல இந்த காலகட்டத்துல சொந்த தொழில் ஆரம்பிக்காம இருக்கிறது நல்லது. அதே போல கூட்டு தொழில் கண்டிப்பாக கூடவே கூடாது. அதே போல இந்த நான்காம் பாவகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்க ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கும். இந்த எட்டாம் பாவகத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால உடல்நல தொந்தரவு நீங்கும். மேலும் கடன் வாங்குவீங்க, கடனுடைய அழுத்தமும் இல்லாம இருப்பீங்க. அதே போல எட்டாம் பாவகத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால உங்கள் மேல் விழுந்த பழிச்சொல் அவமானங்கள் நீங்கும். குறிப்பா இந்த ஜென்ம ராகு காலகட்டத்துல நிறைய பழிச்சொல், நிறைய பேர்கிட்ட அவமானப்பட்டிருப்பீங்க. வேலை பார்க்கக்கூடிய இடத்துலயும் சரி, அல்லது உறவுகளால குறிப்பா அவமானப்பட்டிருப்பீங்க. செய்யாத தப்ப செஞ்சதாக சொல்லியிருப்பாங்க. அதற்கெல்லாம் ஒரு முடிவு என்பது இந்த குரு பார்வையால அவர்களே புரிஞ்சுக்குவாங்க நீங்க எப்படிப்பட்டவர் அப்படின்ட்டு. அதனால வந்து உங்கள் மேல் விழுந்த கரை நீங்கும். அதனால வந்து குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கூட ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். இப்போ திருமண வாழ்க்கையில பிரச்சனை இருக்குமா இருக்காதா இந்த குரு பெயர்ச்சியாலன்னா, சனிதான் ராசியில இருக்கு இல்லையா, அது வந்து ஏழாம் இடத்தை பாக்குறதுனால கண்டிப்பா திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் இருக்கும். அதுல ஸ்பெசிபிக்கா சொல்லணும்னாக்க நவம்பர் மாதம் வரலும் வந்து பாத்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் கஷ்டங்கள் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும். எந்த ஒரு விஷயமே நடக்காத மாதிரிதான் இருக்கும். இந்த குரு பெயர்ச்சி ஆயிடுச்சு, என்னப்பா அதுக்குள்ள எல்லாமே மாறிடும்னு சொன்னாரு, ஆனா எதுவுமே மாறலையே அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். இந்த குரு வந்து நான்காம் பாவகத்திலிருந்து உங்களை காப்பாத்திக்கிட்டு இருக்கும், அவ்வளவுதான். அதாவது நீங்க கீழே விழுந்துராம காப்பாத்திட்டு இருக்கும். வாழ்க்கை ஜீவன அமைப்புக்கு தேவையான உதவிகளை செய்யும். அதே போல சனி தன்னுடைய கெட்ட பலனையும் செய்யணும் இல்லையா? அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னாக்க திருமண வாழ்க்கையில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், கருத்து வேறுபாடு இதெல்லாம் வந்துகிட்டு தான் இருக்கும். ஒன்னாவே இருக்கக்கூடியவர்கள் கூட ஒரே வீட்டுல இருக்கிறீங்கன்னா கூட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ஆனா கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். அதுல இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருஷம் நவம்பர் மாசம் வரலும் கடுமையா இருக்கும். அதாவது நீங்க எந்த ஒரு பெரிய முடிவுகளும் இந்த நேரத்துல எடுக்காதீங்க. ஆல்ரெடி வாழ்க்கை துணை விட்டு பிரிஞ்சிருக்கீங்கன்னா கூட வழக்கு போடுறது அல்லது போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கறது எல்லாம் தவிர்த்துருங்க. கொஞ்சம் பொறுமையா இருங்க. அதே போல இந்த நேரத்துல நீங்க முயற்சி பண்ணா கூட வாழ்க்கை துணையோட சேர்வதற்கு அந்த முயற்சிகள் பலிதமாகாது.
அதே போல வாழ்க்கை துணையுடன் உறவு வகையில உங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்கும். வேலை விஷயத்துல கூட பாத்தீங்கன்னாக்க சரியான வேலை வாய்ப்பு கிடைக்கலன்னு சில பேர் இருப்பீங்க. பூரட்டாதியில் இருப்பவங்க கடனுடைய அழுத்தம் இருக்கும். சில பேருக்கு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு கூட பிசினஸ் கொஞ்சம் டல்லா இருக்கிற மாதிரிதான் இருக்கும். அதுல குறிப்பா கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கு கொஞ்சம் நிறைய பிரச்சனையே இருக்கும். இதெல்லாம் நவம்பர் மாசம் வரலும் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்கும். அதன் பிறகு இந்த குருவால பிளஸ் உங்க நட்சத்திரத்தை விட்டு இந்த சனி மூவ் ஆயிடுறாரு அடுத்தது உத்திரட்டாதிக்கு. அதனால நீங்க கொஞ்சம் சேஃப் ஆயிடுறீங்க பூரட்டாதியில் இருப்பவங்க. அடுத்தது உத்திரட்டாதியில் இருப்பவங்களுக்கு கொஞ்சம் டஃபா இருக்கும். அந்த காலகட்டத்துல பெரிய முடிவுகள் எடுக்காம இருக்கணும். ஒரு மன அழுத்தம், உடல்நல தொந்தரவு, பிரச்சனைகள்லாம் வரும். பெரிய கடன் எல்லாம் பட்டு பெருசா தொழில் ஆரம்பிக்கிறத அவாய்ட் பண்றது இந்த காலகட்டத்துல நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஏறத்தாழ அடுத்தது வந்து ஒரு ஒரு வருஷம் பக்கம் வச்சுக்கலாம். நீங்க நவம்பர்ல இருந்து அடுத்த நவம்பர் வரலுமே கூட பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு அந்த ஒரு கஷ்டங்கள் கொஞ்சம் இருக்கும். அதுல வந்து பெருசா வந்து ஒண்ணுமே இல்லாம போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா குரு வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில ஒரு வேலையை விட்டுட்டீங்க, ஒரு வேலை திருதுப்புன்னு போயிருந்தா கூட இன்னொரு வேலை கிடைக்கும். ஆனா அந்த வேலை கொஞ்சம் சுமாரா இருந்தாலும் வேலை கிடைச்சிக்கிட்டு தான் இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. அதே போல பிசினஸ்ல ஜீரோ லெவலுக்குலாம் என்னைக்குமே போகாது. பிசினஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு அந்த குரு பார்வை இருக்கிறதுனால தொழில் வந்து நார்மலா தான் போயிட்டு இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அரசு பணி அல்லது பிரைவேட் வேலையில மாத ஊதியத்துக்கு வேலை பார்க்கக்கூடியவங்களுக்குலாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. மாதம்னா சம்பளம் வந்துடும். அதை வச்சு நீங்க பெருசா திட்டம் போடாம அகலக்கால் வைக்காம இந்த நேரத்துல இருந்தீங்கன்னாவே பெட்டராவே இருப்பீங்க. அதே போல இந்த நேரத்தை பொறுத்தவரை பிரைவேட்ல இருப்பவங்க கூட கொஞ்சம் மேலதிகாரிங்க கிட்ட கொஞ்சம் நாசுக்கா நடந்துக்கணும். சக பணியாளர்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கணும். சக பணியாளர்கள் அல்லது உங்ககிட்ட உங்களுக்கு கீழே வேலை பார்க்கக்கூடியவர்கள், வேலைக்காரர்கள், கடையில வேலை பார்க்கறாங்க, வீட்டுல வேலை பார்க்கறாங்கன்னா அவங்க கிட்ட எச்சரிக்கையா இருக்கணும். அவங்களால உங்களுக்கு பொருள் களவு போகலாம், அவங்களால சில பாதிப்புகள் வரலாம். சில கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. இந்த சனி ராசியில் இருக்கிறதுனால நிறைய அலைச்சல்கள் வரும், பயணங்கள் வரும். அந்த அலைச்சல்கள் பயணங்கள்லாம் வந்து நீங்க கொஞ்சம் அவாய்ட் பண்றது நல்லது. தேவையில்லாத பயணமா தான் இருக்கும். அதே போல பாத்தீங்கன்னாக்க வேலையை விட்டு மாறலாமா, இருக்கிற வேலையில கொஞ்சம் நெருக்கடியா இருக்குன்னா மாறாம இருக்கிறது தான் நல்லது புரட்டாதி நட்சத்திரத்தில் இருப்பவர்கள் இந்த வருஷம். அதே போல இந்த வருஷம் இப்ப பாத்தீங்கன்னா உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எல்லாம் ஒன்றும் பெரிய அளவுக்கு பாதிப்பு கிடையாது. ராகு விலகிட்டாவே ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு மேக்சிமம் இந்த ஜூன் மாசத்துல இருந்தே ஓரளவுக்கு சில விஷயங்கள்லாம் நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். ஒரு தற்காலிகமாக பிரிந்திருந்த கணவன் மனைவிலாம் சேரக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஏற்பட்டுடும். அது வந்து நிரந்தர பிரிவாக இருக்கு அப்படின்னாக்க அவர்கள் மட்டும்தான் வந்து சேர முடியாது. அவர்களுக்கு மறுமணத்திற்காக முயற்சி பண்றீங்கன்னாக்க மறுமணத்திற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. அது வந்து உத்திரட்டாதியில் இருப்பவர்களுக்கும் சரி, அல்லது ரேவதி நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கும் சரி. ஆனா பூரட்டாதி மட்டும் ஒரு நவம்பர் வரலும் கொஞ்சம் வெயிட் பண்ணும். அதுக்கப்புறம் பூரட்டாதியில பிறந்தவங்களுக்கு அவங்களுக்கு வந்து திருமணம் ஆகிறது, திருமணம் ஆகாதவர்களுக்கு, அல்லது சில பேருக்கெல்லாம் வந்து புத்திரபாக்கியம் கிடைக்காதவர்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கிறது போன்றவையெல்லாம் அந்த காலகட்டத்தில் உண்டு. சோ இந்த ஜென்ம சனின்றதுனால சில நல்ல விஷயம் நடக்கிறதா நடந்துகிட்டு தான் இருக்கும். சில தடை ஏற்பட்டு நடக்கும். அந்த ஜென்ம நட்சத்திரத்துல சனி இருக்கும்போது நீங்க எதிர்பார்க்கிற விஷயம் நடக்காம ஒரு மன அழுத்தத்தை கொடுத்துட்டு அப்புறம் தான் நடக்கும். சோ அது வரல நீங்க கொஞ்சம் பொறுமையா இருக்கணும், அவ்வளவுதான். இந்த சனியால சொல்ல போனா குரு நான்காம் பாவகத்தில் இருக்கிறது பன்னிரெண்டாம் பாவகத்தை பாக்குறதுனால வர்ற பணம் சுப விரயமாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்ப நீங்க ரைட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுங்க. அதை வந்து பாத்தீங்கன்னாக்க இப்போ சீனியர் சிட்டிசனா இருக்கீங்கன்னாக்க நீங்க ஒரு பிக்ஸ்டு டெபாசிட் அல்லது கோல்டு, நிலம் இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. இப்போ வந்து அதிக வட்டிக்கு ஆசைப்பட்டு ஒரு தெரியாத இடத்துல போடுறது அல்லது இன்னொருத்தர் கொடுத்து வாங்கலாம்னு நினைக்கிறது, அதெல்லாம் கொஞ்சம் பாதிப்பு கொடுக்கும். அதாவது சனி பகவான் ஜென்ம சனியா இருக்கும்போது எந்த ஒரு விஷயத்திலையும் மற்றவர்கள் பொருளுக்கோ அல்லது மற்றவர்களுடைய உடைமைக்கோ அல்லது பேராசையோ படும்போதுதான் பாதிப்பு. நார்மலா லைஃப் போனா போதும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு பெட்டராகவே இருக்கும். அல்லது ஒரு பொருள் வாங்குறீங்கன்னா கூட அதுல கூட ஏமாற்றங்கள் அடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. இப்ப நிலம் வாங்குறீங்க, பிளாட் வாங்குறீங்க அல்லது வீடு வாங்குறீங்கன்னா கூட உங்களை ஏமாத்துறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அதுல கொஞ்சம் பொறுமையா இருந்து கரெக்டா டாக்குமெண்டேஷன் பண்ணிக்கிட்டு நீங்க வாங்குறது நல்லது. இப்ப வீடு கட்டுறது காசு கொடுத்துட்டீங்க பில்டர்ஸ் கிட்ட, ஆனா இழுக்கடிச்சிட்டு இருப்பாங்க, அது லேட்டா உங்களுக்கு கிடைக்கும். மாதிரி ஒரு மன அழுத்தம்லாம் சில பேருக்கு வரும். அதே போல இந்த பன்னிரெண்டாம் பாவகத்தை குரு பார்க்கறது, ராகு பன்னிரெண்டாம் பாவகத்துல இருக்கிறதுனால சுப விரயங்கள் ஏற்படும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு வரன் பாக்குறீங்க அப்படின்னா வரன் அமையும், திருமணம் ஆகும். இப்போ உங்க ஜாதகத்துல இந்த நாலாம் இடத்துல என்ன கிரகம் இருக்குன்னு பாருங்க. இந்த நாலாம் பாவகத்துல ராகு இருந்து அந்த கோச்சார குரு பகவான் இந்த ராகு மேல டிராவல் ஆனாருனாக்க நீங்க அந்த உறவுகளோட கொஞ்சம் கவனமா இருந்துங்க. வாழ்க்கை துணைவருடைய உறவுகள், தாய் வழி உறவுகளோட கவனமா இருங்க, கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். அதே போல தாயாரின் உடல்நலத்துல கவனம் செலுத்திங்க. எங்கேயுமே பண விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. அதே போல கடன் அதிகமா படக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும் இந்த ராகு இருந்தாக. அதே இந்த இடத்துல கேது இருந்தாக, கேது மேல இந்த கோச்சார குரு போகுதுன்னாக இந்த ஆன்மீக பயணங்கள் போறது, தொலைதூர பயணம் வரும். அதே போல மகான்களுடைய சந்திப்பு இதெல்லாமும் ஏற்படும். குலதெய்வ கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. உடல்நலத்துல கொஞ்சம் தொந்தரவு இருக்குன்னா அவங்களுக்கு சரியான மருத்துவம் கிடைச்சு நோய் குணமாகும். ஆனா பண விஷயத்துல கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்திடும், அது கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும். அதே போல இந்த இடத்துல புதன் இருக்குனாலே புதன் மேல இந்த கோச்சார குரு ரியாக்ட் ஆகும்போது உங்களுக்கு திருமணம் ஆகலைன்னா திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போல தொழில டெவலப் ஆகக்கூடிய வாய்ப்பும் உண்டு. புதிய நண்பர்கள் வருவாங்க. புதிய கூட்டாளி தேடுறீங்கன்னா கூட்டாளிகள்லாம் வருவாங்க. ஆனா கூட்டு தொழில் இப்போதைக்கு செய்யாம இருக்கிறது நல்லது. காதல் வரும், கடன் வாங்குவீங்க. இந்த புதன் இருந்தாலையும் காதல், கடன் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே இடத்துல சுக்கிரன் இருந்தாலையும் காதல் வரும், எதிர்ப்பாளருடைய சப்போர்ட் கிடைக்கும். அதே போல வீடு அல்லது வாகனம், சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். சுக்கிரன் இருந்தாலும் நல்லதுதான். ராகு கேது இருந்தா மட்டும்தான் கொஞ்சம் நெகட்டிவ்னு வச்சுக்கலாம். இந்த இடத்துல வந்து சனி இருந்தாலையும் புதிய தொழில் வாய்ப்பு கிடைக்கும், புதிய தொழிலை ஆரம்பிப்பீங்க, தொழில முன்னேற்றம் ஏற்படும். குருவே இருந்தாலும் குரு மேல குரு போகும்போது உங்க வாழ்க்கையில ஒரு படி உயரும், நோய் நீங்கும், புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கும். சோ பாசிட்டிவான விஷயம் தான். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உயர்கல்வி வாய்ப்பு ஈஸியா கிடைக்கும். இப்போ இந்த குரு நாலாம் இடத்துல வர்றதுனால ஜென்ரலா படிக்கக்கூடிய மாணவர்கள் எப்படி படிப்பாங்கன்னா நல்லாவே படிப்பாங்க.
ஹையர் எஜுகேஷனுக்கு நீங்க ட்ரை பண்றீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அது நீட் போன்ற எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணி மருத்துவத்துக்காக ட்ரை பண்றீங்கன்னா உங்க ஜாதகத்துல அந்த பிராப்தம் இருக்குன்னா உறுதியா கிடைக்கும். மேலும் இந்த நாலாம் பாவகத்துல சூரியன் இருக்குன்னாக உங்க ஜாதகத்துல இந்த கோச்சார குரு சூரியன் மேல ரியாக்ட் ஆகும் போது பதவி உயர்வு கிடைக்கும். தொழில ஒரு கௌரவம் புகழ் ஏற்படும். ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைகள் இருக்கும். சூரியன் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, தந்தையால் ஆதாயம், தந்தைக்கு முன்னேற்றம், இதெல்லாமும் ஏற்படும். அதே போல இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்க எந்த கிரகமும் இல்லை அப்படின்னாலையும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. செவ்வாய் இருந்தாலும் செவ்வாய் மேல கோச்சார குரு போகும்போது கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணம் ஆகும். குறிப்பா பெண்களாக இருந்தீங்கன்னாக்க. மேலும் வந்து பணம் வரும். பண விஷயத்துல நல்லாவே இருக்கும். வீடு, வாகனம் அல்லது நிலம் வாங்குறது இந்த மாதிரியான வாய்ப்புகள் ஏற்படும். சகோதர வழி ஒற்றுமை ஏற்படும். இப்ப இதெல்லாம் உங்க ஜாதகத்தை எடுத்து கொஞ்சம் செக் பண்ணீங்க. இதோட உங்க தசாபுக்தியும் பார்த்துங்க. ஒரு நல்ல யோக கிரகத்தோட தசாபுக்தி நடக்குதுன்னா வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் பெருசா அடைய மாட்டீங்க. நார்மலா தான் லைஃப் போயிட்டு இருக்கும். தசாபுக்தி சரியில்லை, ஆறு எட்டாம் அதிபதிகளோட தசாபுக்தி நடக்கிறவங்களுக்கு தான் அந்த கடன் இருக்கிறது, பிரச்சனையோடயே இருக்கிறது. அதை செக் பண்ணி பார்த்துங்க. மற்றபடி இந்த குரு வந்து நன்மையும் தீமையும் கலந்த பலன்களை கொடுக்கும். இந்த காலகட்டத்துல நீங்க தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யறது சிறப்பு. திருச்செந்தூர் முருகப்பெருமானை போய் தரிசிச்சுட்டு வாங்க, நல்லது நடக்கும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.